சென்னையில் பதினாறு கிலோ மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் அந்த போதைப்பொருள் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளத்தில் உள்ள ஒரு வீட்டில் தயாரிக்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் அந்த வீட்டில் ஏஎஸ்பி மதிவாணன் தலைமையில் போலீசார் ஆய்வு செய்தனர். அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளத்தில் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அந்த வீடு அமைந்துள்ளது. இந்த ஒதுக்குப்புறமான வீடு மதுரையைச் சேர்ந்த முருகன் என்பவருக்கு சொந்தமானது என கூறப்படுகிறது. முருகன் நாட்டு வைத்தியர் எனவும் வாரா வாரம் வியாழன் மற்றும் சனிக்கிழமை மட்டும் இங்கு வந்து பொதுமக்களுக்கு வைத்தியம் செய்வது வழக்கம் எனவும் கூறப்படுகிறது. சென்னையில் இருந்து தனிப்படை போலீசார் ஏற்கனவே இங்கு வந்து உள்ளூர் போலீசார் உதவியுடன் இந்த வீட்டில் இருந்த சில பொருட்களை பறிமுதல் செய்து எடுத்து சென்றதாக கூறப்படுகிறது. இங்கு போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டதா என்பது குறித்து எந்த தெளிவான விளக்கமும் இல்லை. தற்போது இந்த வீட்டில் எந்த பொருட்களும் இல்லாத நிலையில் அருப்புக்கோட்டை ஏஎஸ்பி மதிவாணன் தலைமையில் போலீசார் அந்த வீட்டை சிறிது நேரம் ஆய்வு செய்த பின் அங்கிருந்து கிளம்பி சென்றனர்.
இருங்க, உள்ளே வராதீங்க.